இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பரிசுத்தமான நல்ல நாளிலும் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் சுகமாய் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். பாருங்கள், இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை பாருங்கள். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் சில நேரங்களில் நாம் கடந்து வருகிற ஒரு பாதை நம்மை கலங்க பண்ணுகிறதும் விளங்கிக் கொள்ள முடியாததுமாய் இருக்கிறது. என்ன தெரியுமா? பரிசுத்த பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், நான் அனுதினமும் சாகிறேன். அதாவது ஊழியத்தின் பாதையில் அவர் சந்திக்கிற பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் அனுதினமும் செத்து செத்து பிழைக்கக்கூடிய நிலைக்கு அவரை கொண்டு வருகிறது. அதே போல விசுவாசிகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலும் ஊழியர்களாகிய எங்களுடைய வாழ்க்கையிலும் சில நேரங்களில் நம்மிடத்தில் வந்து போராடும் பாருங்கள், ஒரு மரண பயம் நம்மை ஒரு அசைப்பு அசைத்து விடும். ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் நினைக்கிறேன், நான் இருக்கிற நேசரத்து பட்டணத்தில் நவம்பர் மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு ஜனவரி வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த மூன்று மாசத்துல நாற்பத்தி ஏழு பேர் இறந்துருக்காங்க. எல்லாம் இருபத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள. எங்கள் பட்டணமே அசைஞ்சிட்டு. ஒருத்தருக்கு சின்னதாக லேசாக படபடப்பு வந்தாலே உடனே ஓடி போய் ஹாஸ்பிட்டலில் பிபி பார்ப்பார். உண்மையில அந்த காலங்களில் நானும் பயங்கரமான ஒரு மரண பயத்தின் வழியாக கடந்து வந்தேன். சில நேரங்களில் வியாதியஸ்தர் குடும்பத்தில் சென்று ஜெபித்து வரும்பொழுது, சில பிசாசின் கட்டுகளில் இருக்கிறவங்க வீட்டில் ஜெபித்து வரும்பொழுது அவங்களுக்கு விடுதலை கிடைச்சிரும். ஆனால் வருகிற எனக்கு மண்டையை குடஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு இனம் புரியாத பயம், ஒரு மரண பயம். சில நேரம் அந்த உலகத்தில் இருக்கிற எண்பத்தி நாலு வயசு தாத்தாவை பாட்டியை பார்க்கும்போது நம்மெல்லாம் எண்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருப்போமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். எதுக்காக சொல்றேன்னா, ஆவிக்குரிய வாழ்க்கையில வருகிற போராட்டங்கள் நம்மை ஒரு இனம் புரியாத பயத்துக்குள் தள்ளி தேவனை விசுவாசிக்க முடியாதபடி நம்முடைய எதிர்காலம் இப்படி இருக்குமா இல்லையா என்று நம்பிக்கையற்ற நிலைக்குள்ள தள்ளிவிடுகிறது.
இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது மரண பயம் இருக்கிறதா? நம்பிக்கையற்ற சூழ்நிலை இருக்கிறதா? கடந்த நாளில் ஒரு சகோதரி மருத்துவமனையில் பலவீனப்பட்டு இருந்தாங்க. அவங்கள போய் பார்த்து ஜெபிக்க போனேன். அப்போதான் அந்த பிள்ளைங்க கண்ணீரோடு சொன்னாங்க, அண்ணே அம்மாவுக்கு சுகர் வியாதி இருக்குது, வாரத்துக்கு ஒருக்கா முந்நூற்றம்பது நானூற்றம்பதுன்னு ஏறிடுது, வாரத்துக்கு ஒரு டைம் அம்மாவை கொடைக்கி படுக்க வச்சிருது, என்ன பாடுபடுறாங்க தெரியுமா? நம்பிக்கையற்ற சூழ்நிலை. அந்த பிள்ளைங்க சொல்கிறாங்க, அம்மா கொஞ்ச காலம் இருந்தால் நல்லா இருக்கும்னே. அம்மாவுக்கு வயசு என்னம்மான்னு கேட்டேன். ஐம்பத்தி ஏழு தான் ஆகுது. பாருங்க, ஐம்பத்தேழு வயசுக்குள்ள அந்த சகோதரி படுகிற பாடுகள், அந்த சகோதரியினுடைய நாற்பது வயசுலேருந்து அந்த சுகர் வியாதியில் அவங்க அப்படி வேதனைப்படுறாங்க. பயம், அறுபது வயசு வரைக்கும் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட உபத்திரவங்கள், பாடுகள், வேதனைகள், கண்ணீரின் பள்ளத்தாக்குகள் காணப்படுகிறதோ? என் கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை தாங்குவேன், உன்னை ஏந்துவேன், உன்னை சுமப்பேன். உனக்கு நரைமுடி வரும் வரைக்கும், உன்னுடைய முதிர் வயது வரைக்கும் நான் உன்னை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவிப்பேன். அல்லேலூயா. ஆகவே சூழ்நிலைகளை பார்க்காதீங்க, பலவீனத்தை பார்க்காதீங்க, கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்க, அவர் உங்களை தப்புவிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுக்காக மன்றாடுகிறேன். அவர்கள் சோர்வில், மனவேதனையில், அவர்கள் துன்பத்தில், துக்கத்தில் உமது வார்த்தை அவர்களை தாங்கி நடத்தட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் இப்பொழுது அதைரியமா இருக்கிறாங்களோ, ஆண்டவரே பலவீனத்தோடு இருக்கிறாங்களோ, போராடி கொண்டு இருக்கிறார்களோ, உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து பாதுகாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். அற்புதமானவரே, அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் கைவிடவே மாட்டார். உங்களையும் முதிர் வயது வரைக்கும் தாங்கி நடத்துவார். God bless you.